பாதை தவறிய பணக்காரன் சிறுகதை. மிகப்பெரிய பணக்காரன் வாழ்ந்து வந்தானாம். அவனிடம் இல்லாத சொத்துக்களே இல்லையாம். அவ்வளவு பெரிய பணக்காரனாம். அவனுக்கு குழந்தைகள் என்றால் மிகவும் பிரியமாம். எங்கு சென்றாலும் குதிரையில்தான் செல்வார் அந்த பணக்காரர். அவனிடம் அனைத்து ரகங்களிலும் குதிரைகள் வரிசையில் நின்றன. உலகிலேயே மிக வேகமாக ஓடும் குதிரையும் அவனிடம் இருந்தது. ஒரு நாள் அவனிடம் இருக்கும் அந்த வேகமாக ஓடும் குதிரையை எடுத்துக்கொண்டு அவனுடைய சொந்தக்காரர் வருவதை பார்ப்பதற்காக ஊருக்கு செல்ல தயாரானான். ஆனால் பாவம், அவனுக்கு அந்த ஊருக்கு வழி தெரியாது. ஆனால் நம்மால் அந்த ஊரை கண்டுபிடித்து விட முடியும் என்ற நம்பிக்கையில் குதிரையில் ஏறினான் அந்த பணக்காரன். இரண்டு நாட்கள் தொடர்ந்து பயணம் மேற்கொண்டான். எவ்வளவு தூரம் சென்றிருப்பான் என்பதே அவனுக்கு தெரியாது. சிறிய இளைப்பாறலாம் என்று மரத்தடியில் குதிரையை நிறுத்திவிட்டு உட்கார்ந்தான். அப்போது அங்கு வந்த வழிப்போக்கர் ஒருவர், ஐயா, நீங்கள் எங்கே செல்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு அந்த பணக்காரன் அவனுடைய உருவ உறவினருடைய ஊருக்கு செல்வதாக சொன்னான். சரிங்கள் ஐயா என்று வழிப்போக்கர் சிறிது தூரம் நடந்து சென்றார். உடனே தன் பயணத்தை தொடங்க நினைத்த பணக்காரன் உடனே குதிரை ஏறினான். வழிப்போக்கன் சென்ற வழியே குதிரையை ஓட்டினான். அவ்வழியே அந்த குதிரை வருவதை பார்த்த வழிப்போக்கன் அந்த குதிரையை நிறுத்த முயன்றான். ஐயா, இது நீங்கள் செல் சொன்ன ஊருக்கு போகும் வழியல்ல என்றார். அந்த ஊருக்கு இதன் எதிர் திசையில், அதாவது நீங்கள் அந்த வழியே செல்ல வேண்டும் என்றான். அந்த பணக்காரனோ, யார் நீ, எனக்கே வழி சொல்கிறாய்? நான் எவ்வளவு பெரிய பணக்காரன் என்று தெரியுமா? என் அந்தஸ்து என்ன தெரியுமா? எனக்கே நீ வழி சொல்கிறாயா என்று கோபப்பட்டார். அதற்கு அந்த வழிப்போக்கனோ, நீங்கள் எவ்வளவு பெரிய பணக்காரனாக இருந்தாலும் நீங்கள் போகும் பாதை தவறானது என்பதைத்தானே சொல்கிறேன் என்றார். அதற்கு அந்த பணக்காரன், நான் வைத்திருக்கும் குதிரை உலகில் எல்லா குதிரைகளை விட வேகமாக செல்லும். இதன் விலை எவ்வளவு என்று தெரியுமா என்று கேட்டான். அந்த வழிப்போக்கர், இவன் என்ன முட்டாளா? போகும் வழி தவறென்று கூறுகிறோம், இவன் எதை எதையோ பேசிக் கொண்டிருக்கிறான் என்று அங்கிருந்து நகர்ந்து விட்டான். அந்த பணக்காரனோ தவறான வழியில் குதிரையை செலுத்தி செல்ல வேண்டிய இடத்திற்கு செல்லாமல் எங்கெங்கோ அலைந்து திரிந்தான். கதையின் நீதி: என்னதான் நம்மிடம் எல்லா இருந்தாலும் சில நேரங்களில் மற்றவர்களின் கருத்துகளுக்கும் செவிசாய்ப்பது அவசியமாகிறது. நன்றி.